ஸ்டாலின், உதயநிதி இவங்க இரண்டு பேரும் தான் திமுகவின் தற்போதைய தலைவர்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவங்க இரண்டு பேர் இல்லாம நான் தான் இனிமேல் திமுகவின் அடுத்த தலைவராக இருக்கணும் அப்படின்னு தற்போது ஸ்டாலின் அவருடைய தங்கச்சியான கனிமொழி அவங்க ஸ்டாலின், உதயநிதி இவங்க இரண்டு பேருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைகிற மாதிரியான ஒரு ஷாக்கிங் சம்பவத்துல தற்போது கனிமொழி அவங்க ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட ஸ்டாலின், உதயநிதி இரண்டு பேருக்குமே பயங்கரமா அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம இதனால இரண்டாக திமுக தற்போது உடையறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகி இருக்கு. அதாவது கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கனிமொழி அவங்கள தொடர்ந்து எம்பியாக தான் தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்போ வரைக்கும் கூட அது அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. எம்பியாகவும் ராஜ்யசபா எம்பியாகவும் தான் தொடர்ந்து கனிமொழி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு முறை கூட அவங்க எம்எல்ஏவாக நின்று ஜெயிச்சது கிடையாது. இப்படி இருக்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பங்கு தமிழகத்தில் ரொம்ப கம்மியா இருக்கு. எப்பயுமே டெல்லி டெல்லி அப்படின்னு அந்த பக்கம் தான் தான் போக வேண்டியது இருக்கு அப்படின்னு தற்போது தமிழகத்துல முழுசா அரசியல்ல இறங்க கனிமொழி அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் திமுக கட்சிக்காக கனிமொழி அவங்க கொடுத்த பங்கை விட உதயநிதி அவர் ரொம்ப ரொம்பவே கம்மியாக தான் கொடுத்திருக்காரு. ஆனாலுமே கட்சியில உதயநிதி அவருக்கு இருக்கிற பெயர் செல்வாக்கு கனிமொழி அவங்களுக்கு இல்லை. சோ அதனால கனிமொழி தற்போது தூத்துக்குடியின் எம்பியாக அவங்க இருக்காங்க. சோ தூத்துக்குடி மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் இப்படி கம்ப்ளீட்டா தென் மண்டலம் முழுக்க கனிமொழி அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள கொண்டு வரத்துக்கான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவருடைய சகோதரர் மு க அழகிரி கருணாநிதி அவர் இருக்கிறப்பவே தென் மண்டலம் முழுக்க அவர் கம்ப்ளீட்டா அவருடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள வச்சிருந்தாரு. ஆனா இப்ப சமீப காலமா அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்காரு. தற்போது அதை கையில எடுக்க முயற்சி எடுத்திருக்காங்க. இதன் காரணமா தென் மண்டலம் முழுக்க திமுகவின் ஆதிக்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள இருக்கணும் அப்படிங்கிற நகர்வை தற்போது கனிமொழி அவங்க எடுத்திருக்காங்க. இதன் காரணமா தமிழக தென் மண்டலத்தை கம்ப்ளீட்டா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள வச்சுக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய அம்மா ராஜாத்தி அம்மாள் அவங்கள வச்சு சமீபத்தில் ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கே சென்று ராஜாத்தி அம்மாள் அதே போல கனிமொழி அவங்க எல்லாருமே இந்த பரபரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. சோ இதனால முதல்வர் மு க ஸ்டாலின் அதே போல உதயநிதி இரண்டு பேருமே கடுமையாக பயங்கரமாக அதிர்ச்சி. ஏன்னா இத்தனை நாட்கள் வரைக்கும் டெல்லி அரசியல் அப்படின்னு தமிழ்நாட்டை விட்டு விலகியே தான் இருந்தாங்க கனிமொழி. அவங்க தமிழக அரசியலுக்கு உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு உதயநிதிக்கு சமமான பவர், அதிகாரம், பெயர், புகழ் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதன் மூலியமா தன்னுடைய மகன் அடுத்தடுத்து வர்ற காலங்கள்ல அரசியல் இருந்து எங்க ஓரம் கட்டப்படுவானோ அப்படின்னு கனிமொழி அவங்க கேட்டதுக்கு உடனடியா சரி அப்படின்னு சொல்லாம தற்போது இந்த விஷயத்தை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு ஒத்தி போட்டிருக்காரு. இதனால ஸ்டாலின் அதே போல கனிமொழி இரண்டு பேருக்கும் இடையே அரசியல் புகைச்சல் தற்போது புகைய ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில இதை அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கே அவர் சொல்லிட்டாரு. அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள அண்ணன், தம்பி, தங்கச்சி இப்படி இருந்தாலே அவங்களுக்குள்ள எப்படியாவது பிரச்சனை வந்துருது. ஆனா கலைஞர் அவருக்கு 3 4 மனைவி, எல்லாருக்குமே ஒரு ஒரு பசங்க. இவங்க எல்லாரும் கண்டிப்பா வருங்காலங்களில் ஒத்துமையா இருந்து திமுகவை வழி நடத்த வாய்ப்பு இல்லை. நிச்சயமா இவங்களுக்குள்ள என்னைக்காச்சும் ஒரு நாள் சண்டை வரும் அப்படின்னு முன்னதாகவே அண்ணாமலை அவர்கள் கணிச்சு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் தான் தற்போது திமுகவுக்கு உள்ள கனிமொழி அதே போல ஸ்டாலின், உதயநிதி எல்லாருக்கும் இடையே அரசியல் பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.